அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து இந்த வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணமாக வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வருடத்திற்கு வந்து இரண்டுலேருந்து மூன்று முறை நிகழக்கூடியது. அதிலும் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் வருடத்திற்கு இரண்டுலேருந்து மூன்று முறை நிகழும். அதே மாதிரி சந்திர கிரகணமோ பார்த்தீங்க அப்படின்னா இரண்டுல இருந்து மூன்று முறை நிகழக்கூடிய வகையில் அமைகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தற்போது நடப்பாண்டுக்கான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்கான சூரிய கிரகணமானது இரண்டாவது இரண்டு கிரகணம் நிகழ்கிறது. தற்போது நிகழக்கூடிய கிரகணமானது இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணமாக அமைந்திருக்கிறது. இந்த கிரகணத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பொதுவாகவே கிரகணங்கள் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக சுப காரியங்களுக்கு ஏற்றவாறோ அல்லது மங்களகரமான நாளாகவோ கருதப்படுவது கிடையாதுங்க. அதனாலேயே இந்த நாளில் வந்து பெரும்பாலும் வந்து சுபகாரியங்கள், பேச்சுவார்த்தைகள் எதுவும் தொடங்க மாட்டாங்க. அதே மாதிரி மங்களகரமாக நிகழ்த்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண மாட்டாங்க. திருமணம் போன்றவை, வளைகாப்பு போன்றவை, புகுமனை புது விழா, இந்த மாதிரியான எந்த ஒரு விசேஷத்தையும் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இறை வழிபாடும் வந்து ஆலயங்களில் நடைபெறாது கிரகணங்களின் போது. ஏன்னா கிரகணங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து இறைவனினுடைய சக்தியை வந்து குறைக்க செய்யும் அப்படிங்கிறதுனால இறை வழிபாடு ஆலயங்களில் வந்து இறை வழிபாடு மேற்கொள்ள மாட்டாங்க. ஆலயங்கள் வந்து மூடி தான் இருக்கும். கிரகணம் நிகழக்கூடிய அந்த தருணங்களில் மூடி இருக்கும். தற்போது பார்க்கும் பொழுது இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நிகழ்கிறது. ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டாலும் கிரகணங்கள் நிகழ்வது அப்படிங்கிறது பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் பார்க்கும் பொழுது ஒரு விதமான தாக்கத்தை, தோஷத்தை அது வந்து பீடிக்க செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்லையும் வந்து ஒரு விதமான தோஷத்தை பீடிக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படிங்கிறதுனால அன்றைய தினத்தில் கிரகணங்கள் நிகழக்கூடிய அன்றைய தினத்தில் பார்த்தோம் அப்படின்னா அனைவருடைய மனதிலையும் ஒரு விதமான பதட்டம், குழப்பம், பயம், அச்சம் இது மாதிரியான பல்வேறு உணர்வுகள் வந்து பெருக்கெடுத்து ஓடும். அதனாலேயே வந்து சாந்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டிலேயே இறை நாமத்தை கூறுவது, இறை வழிபாட்டை மேற்கொள்வது, வீட்டில் பூஜை அறையில் உட்காந்து நம்ம நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களோ அவங்கள வணங்குறது, அவங்க பேரை உச்சரிக்கிறது, இறை வழிபாட்டுக்குரிய பாடல்களை கேட்பது, புத்தகங்களை படிப்பது போன்ற செயல்களில் வந்து பெரும்பாலும் மக்கள் ஈடுபடுவது அப்படிங்கிறது வழக்கம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரகணம், சூரிய கிரகணமானது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மா கிரக நிலைகளில் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துவதன் காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின விரிவான விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால் ஏதேனும் பாதிப்பு இருக்குமா, ஏதேனும் சாதகமான நிலைகள் உருவாகுமா, அவர்களுக்கு வந்து இந்த காலம் எப்படி இருக்க பெற போகிறது, அக்டோபர் இரண்டாம் தேதிக்கு பிறகு அவர்களுக்கு வந்து தோஷங்கள் ஏதேனும் பீடிக்குமா, இப்படி பல்வேறு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பல்வேறு வகைகளில் வந்து துரதிருஷ்டமான ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் ஓரளவுக்கு வந்து சாதகமான நிலைகளும் உங்களுக்கு உருவாகலாம். ஆனால் நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எழலாம். அடுக்கடுக்கான ச பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டியதாக அமைய பெறுகும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. அதிலும் பார்த்திங்க அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே அமையப்பெறுகிறது. அதனால் நீங்கள் இந்த நேரத்தில் வந்து பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். என்ன செய்கிறோம், இது செய்கிறோம் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்கள். பணியிடத்தில் வந்து கவனச்சிதறல் வந்து இருக்கக்கூடாது. அலட்சியமாக பணிகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் தவறுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அது குற்றமாக மாறும். உங்களுடைய வேலை பறிப்போவ வாய்ப்பாகவும் அமையும். மேலிடத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்க பெறாது. அப்படிங்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி பணியிடத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களை வந்து வெளியாட்களிடமோ சக பணியாளர்களிடமோ சொல்வதை வந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். இல்லைன்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து எழ வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், உடல் உபாதைகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மருத்துவ செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் அதிக கவனத்தை எடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று.
அதே சமயம் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். இது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலங்களை கொடுத்தாலும் சில விஷயங்களில் சில நேரங்களில் அது அலைச்சலையும் உடல் சோர்வையும் உங்களுக்கு உண்டு பண்ணும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத டென்ஷன், தலைவலியை ஏற்படுத்தலாம். நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளை வந்து ரொம்ப ரொம்ப பத்திரமாக பாதுகாப்பது அவசியம். ஏன்னா களவு கொடுக்க நேர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக பயணங்களின் போது இருக்க வேண்டியது அவசியமாகிறது. திடீர் பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இரவு நேர நீண்ட தூர பயணங்களையும் தவிர்ப்பது அவசியம். வண்டி வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுமான வரைக்கும் சாலை விதிமுறைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது சற்று குறைவாகத்தான் இருக்கும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலையை வேலை செய்கிறீங்க, ஒரு பணியிடத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளுங்க. வீட்டு வேலைகள்லையும் வந்து சமையல் அறையில் ஏதேனும் சமைக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு கூர்மையான ஆயுதம், நெருப்பு இவற்றின் இவற்றில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பாதுகாப்புடன் நீங்கள் இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா சிறிய அளவில் வந்து இரத்த காயம் ஏற்பட வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. குடும்ப தலைவர்களுக்கு கண்களில் இரத்த கண்ணீர் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. கூடவே சேர்ந்து ஆனந்த கண்ணீரும் வரும். அதனால கவலைப்பட வேண்டாம். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சில சலுகைகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் முதலீட்டுல மட்டும் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய பார்ட்னரை நம்பி மட்டுமே நீங்க எந்த வேலையிலையுமே காலை வைக்க வேண்டாம். கணக்கு வழக்குகளை கூட நீங்க ஒரு முறை சரி பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன சின்ன சங்கடங்கள் நிறைந்த காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால சொன்ன வேலையை சொன்ன நேரத்துல முடித்து தர முடியாது. தொழில சின்ன சின்ன தடைகளும் வரலாம். கடனுக்காக சரக்கு வாங்கியவர்கள் சொன்ன நேரத்துல பணம் தராமல் இழுத்தும் அடிக்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களுடைய வேலைகளும் கொஞ்சம் சிரமம் ஆக்கப்படும். கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கை அப்படின்னா ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தாங்க செய்யும். இந்த காலகட்டத்தை கொஞ்சம் அனுசரித்து கொள்ளுங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்ளுங்க. அலட்சிய போக்கோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வரவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கூடுதல் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒன்று சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய வேலையில சின்ன சின்ன மாற்றங்களும் ஏற்படலாம். இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். சில பேருக்கு பதவி உயர்வும் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நல்ல மாற்றங்கள் தான். இருப்பினும் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளுங்க.
வியாபாரத்துல பார்ட்னர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான சூழ்நிலை உருவாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் பொறுமையும் உங்களுக்கு தேவைங்க. முன் கோபத்தை குறைக்க வேண்டியது அவசியமாகிறது. வேலையிலையும் நிதானமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மேலதிகாரிகளை எக்காரணத்தை கொண்டும் எதிர்த்து பேச வேண்டாம். அவசர அவசரமாக ஒரு முடிவை எடுக்கவும் வேண்டாம். குறிப்பாக இருக்கக்கூடிய வேலையை விட்டு விடாதீங்க. எதாக இருந்தாலும் சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வளைந்து நெளிந்து சென்றீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ளலாம். பெரியவர்களை விட்டு கொடுப்பது, வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது, பிள்ளைகளிடம் பொறுமையாக பேசுவது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றமும் இருக்கும். சேமிப்பும் சற்று அதிகரிக்கலாம். சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு அமைய பெறுகிறது.